வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் UGTRB இப்போ certificate verification என்னையோட முடியுதுங்க. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அது எப்படிலாம் எஃபெக்ட் ஆகும், அதிலிருந்து நம்ம எப்படி ரிலீஃப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்துமான்னு கிடையாது. யார் யாருக்கெல்லாம் இப்போ சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சோ அவங்களுக்கான ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ பார்க்கலாம்.
உங்களுக்கு certificate verification முடிஞ்சதுன்னா trb exam பொறுத்த வரைக்கும் டெய்லியும் குறைஞ்சது ஒரு 2, அதாவது காலையில் ஒரு டைமு, நைட்டு ஒரு டைமு அந்த trb official வெப்சைட்டில் என்ன என்ன அப்டேட் ஆகுதோ அது எல்லாமே வாட்ச் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா இன்னும் மேக்ஸிமம் 1 or 2 வீக்ஸில் வந்து இந்த சர்டிஃபிகேட் முடிஞ்சது. குறிப்பிட்ட யாராருக்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவங்கள வித்துகளில் போட்டு மீதி எல்லாத்துக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டை பள்ளிக்கல்வித்துறைக்கு அனுப்பிச்சி விட போகிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை நமக்கு கவுன்சிலிங் நடத்தி போஸ்டிங் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சில பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாட்டி அவங்க பேர் இருக்காது. அப்போ வந்து பயந்துக்க வேணாம். உங்கள் பேர் அங்கே இப்போ அங்கே லிஸ்ட்டில் இல்லைன்னா எங்கே இருக்குன்னா வித்துகளில் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரீவியஸ் எக்ஸாம் தான், அதுதான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக இது பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு நடந்தது இந்த பிரச்சனை. உங்களுக்கு CV நடக்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு CV கூப்பிடுவாங்க செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு முன்னாடி. இப்போ பாருங்கள், CV லிஸ்ட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன விட்டுருக்காங்க, அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு விடும்போது குறிப்பிட்ட பேர் இருக்காது. அவங்களாம் எதில் வச்சுருப்பாங்கன்னா வித்துகள் வச்சுருப்பாங்க. அவங்கள நீங்கள் நார்மலாக தேடி பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க. உங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த என்ன இப்போ வாட்ஸ் நியூ இருக்கோ அதில் வந்து உங்களுக்கு வரும். அப்படி வரலனா அந்த பட்சத்தில் இப்போ உங்கள் பேர் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வித்துகளில் வருங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். அப்படி எப்படி வச்சுருப்பாங்கன்னா, அப்போ உங்கள் பேர் இல்லாத பட்சத்தில் trb வெப்சைட்டில் இந்த இடத்துல அந்த வித்துகள் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ மொத்தம் 2 கேட்டகரியாக பிரிப்பாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்தவங்க ஒருத்தங்க, செலெக்ஷன் லிஸ்ட்டில் இல்லாதவங்க பேர் எங்கே இருக்குங்கன்னா இது வந்து அந்த எலிஜிபிள் பர்சனுக்கு தாங்க இது பொருந்தும். அவங்க வந்து வித்துகளில் வச்சுருப்பாங்க. அவங்கள எல்லாருமே வித்துகள் வச்சுருப்பாங்க, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வச்சுருப்பாங்க. அவங்க சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா trb போர்டில் போய் அவங்க எதனால் ரிமார்க்ஸ் போட்டு வச்சாங்களோ அவங்க பேர் மட்டும் என்ன பண்ணிவிடுவாங்க, நம்மளுக்கு ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ணிவிட்டு அவங்க டாக்குமெண்ட் கொடுக்குற வரைக்கும் அவங்கள வித்துக்காட்டில் தாங்க வச்சுருப்பாங்க. அவங்க என்ன ரிமார்க்ஸில் போட்டாங்களோ அது வந்து உங்களுக்கு உங்கள் இதிலே கொடுத்துருவாங்க. அது இந்த இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
இது வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் முடிஞ்சோடனே அந்த யாரெல்லாம் வித்துகளில் போட்டாங்களோ அவங்க இதெல்லாம் இந்த லிஸ்ட்டுங்க. இது யாரெல்லாம் வித்துகளில் போட்டாங்களோ அவங்களோட இதுதான் நம்மளுக்கு இங்கே வரப்போகுது. இந்த வித்துகள் ஸ்டூடெண்ட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கே ரிமார்க்ஸில் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த ரிமார்க்ஸில் கொடுத்துருப்பாங்க. அந்த ரிமார்க்ஸில் நீங்கள் தேவையான சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி அவங்க எடுத்துகிட்டு எலிஜிபிள்னு கொடுத்துருவாங்க. இன்கேஸ் நீங்கள் டாக்குமெண்ட் கொடுக்குற வரைக்கும் எதில் வச்சுருப்பாங்கன்னா, இப்போது உங்கள் பேர் அது வரைக்குமே இந்த ரிமார்க்ஸில் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ரொஃபஷனல் சர்வீஸ் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வராதுக்கு காரணமே ஏன் வராதுங்க? Withheld not release due to non submission of documents. நீங்கள் எப்போ டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் உங்கள் பேர் வித்துகள் வச்சுருப்பாங்க. நீங்கள் உங்களோட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ரிமார்க்ஸில் போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பேர் ரிலீஸ் ஆகிரும். அன்டில் அதர்வைஸ் அங்கேயே உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். நீங்கள் உங்கள் ரெக்கார்ட்ஸ்லாம் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் பேரை அந்த வித்துகள் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு ரிமார்க்ஸே போடுவாங்க. இது மேக்ஸிமம் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எதனால் இங்கே வந்திருக்கு ஈக்குவலன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா PG equivalence GO must be produced. Maximum அந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ தாங்க. ஆனால் இந்த டைம் அவங்க இதெல்லாம் பிஜியில் வந்த பிரச்சனைகள்.
இது அதை இப்போ பிடியில் வந்து மேக்ஸிமம் கேட்கல. ஏன்னா அந்த ஈக்குவலன்ஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டதுனால அதை வச்சு நீங்கள் மேக்ஸிமம் நானும் சிவியில் பார்த்தேன், அவங்களே அதை ஒரு ஒரு செட்டில் காப்பி போட்டு நம்மளுக்கே நம்ம சார்பாக கொடுத்து வச்சுட்டாங்க. இல்லாதவங்களுக்கு ஒரு சில பேருக்கு மட்டும் பிரச்சனை ஆகும். இங்கே பாருங்கள், அந்த அந்த கிராஸ் மேஜர் பண்ணுறது, அப்புறம் அந்த ஓவர் லேப்பிங் ஆகிறது உங்களுக்கு எல்லாமே அதனால தாங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஓவர் லேப்பிங் ஆகிருக்கு பாருங்கள். ஏன்னா அது ஒரே வருஷத்தில் பிஜி பிஎடு ஒரே வருஷத்தில் பண்ணிருப்பாங்க. இப்போ பிஎடு பிஜி கரஸில் பண்ணிக்கிட்டு பிஎட் பண்ணிருப்பாங்க. அது மாதிரி பிரச்சனை. ஏன்னா அவங்க பிஜி என்ன பண்ணுவாங்க, அது கரஸில் போட்டுருவாங்க, பிஎட்டு ரெகுலர் பண்ணுவாங்க. அது மாதிரி பேரெல்லாம் இங்கே வித்துகளில் போட்டுருவாங்க. இது மாதிரி தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் மட்டும்தாங்க பிரச்சனை. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே எடுத்துருவாங்க. அந்த ஈக்குவலன்ஸ் ஜியோலாம் மேக்ஸிமம் இப்போ எல்லாமே அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே 38வது பக்கத்துலேருந்து மொத்தம் 77 பக்கம் UGTRB notification இருந்துச்சு. அதில் 38வது பக்கத்துலேருந்தே உங்களுக்கு ஈக்குவலன்ஸ் ஜியோ தான் மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆச்சு. ஒரு சில பேர் ரேர் கேஸ் தான், அதுவும் அங்கே நீங்கள் சால்வ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு 1 week or 10 days time கொடுப்பாங்க. அதுலேயே நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட் நீங்கள் போய் டிஆர்பியில் கொடுத்துட்டிங்கன்னா வித்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி விட்டு உங்களுக்கும் போஸ்டிங் கொடுத்துருவாங்க.
ஓகேங்க, எல்லாமே பாருங்கள் ஈக்குவலன்ஸ் மேக்ஸிமம் உங்களுக்கு தீராத பிரச்சனை எதுனா ஓவர்லேப்பிங் ஈக்குவலன்ஸ் ஜிஓ தாங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே போதும். எதனால் வித்துகள்டு வச்சுருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரிமார்க்ஸ்லேயே கொடுத்துருவாங்க. பாருங்கள் உங்களுக்கு, ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுங்க. இங்கே பாருங்கள், சிசினா அது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்க, நிறையா பேர்த்துக்கு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இவங்க அப்பா பேரில், சரி கணவர் அப்பா பேரில் வாங்காமல் கணவர் பேரில் வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் மாற்றி எடுத்துகிட்டு வர்றதுக்கான இது கொடுத்துருப்பாங்க. புதுசு புதுசாக பிரச்சனை கம்மியாக தாங்க இருக்குது. மேக்ஸிமம் எல்லாம் ஈக்குவலன்ஸ் தான். அந்த ஓவர்லேப்பிங் ஆகிறது இங்கே பாருங்கள், கம்யூனிட்டி தான். அதே மாதிரி லேட்டஸ்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட், இது வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட் பி ப்ரொடியூஸ்டு. இது வந்து சாரி கம்யூனிட்டின்னு போட்டேன், அது கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுங்க. இதில் ரெண்டு டைப்ஸ் ஆஃப் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் நான் ஆல்ரெடி பழசே சொல்லியிருப்பேன். ஒன்று லாஸ்ட் ஸ்டடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அது நீங்கள் வந்து கடைசியாக எங்கே படிச்சிங்களோ அங்கே வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இன்னொன்று வந்து லேட்டஸ்ட் கேரக்டர் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, அது வந்து இப்போ உங்களுக்கு படித்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கேரக்டர் இப்போ எப்படி இருக்குதோ, இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது உங்கள் கேரக்டர் எப்படின்னு சொல்லி தான் லேட்டஸ்ட் கேரக்டர் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க, அவங்க ரிலீவ் பண்ணி விட்ருவாங்க. இதெல்லாம் தீர்க்கக்கூடிய பிரச்சனை தாங்க. ஓகே, அதனால தான் சொல்கிறேன். மீதிலாம் பாருங்கள், ஒரு சிலதுக்கெலாம் எங்கள் வித்துகள்லேயே வச்சுருப்பாங்க. அது ரொம்ப குருஷியல் பிரச்சனைக்கு மட்டும்தான். மீதி மற்றபடி பயந்து தேவையில்ல. சார் இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் தேதி போடல, இது போடல, சட்டை சைன் பண்ணாம விட்டேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க உங்களுக்கு. ஏன்னா அவங்க சர்டிஃபிகேட் இருந்தால் அவங்களே மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இல்லாத பட்சத்தில் தான் இவங்க ரிமார்க்ஸ் எழுதியிருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு ரூமுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இது மாதிரி இருப்பாங்க. அது பயந்துக்கு தேவை கிடையாது, நம்மளுக்கு போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்கன்னு நிறுத்தி வச்சுறாங்கன்ட்டு. அதனால் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, அப்போ நீங்கள் போய் தீர்த்து வச்சுருங்க. நீங்கள் இப்போ சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணாட்டி என்ன பண்ணுவாங்க, இங்கே என்ன சொல்லிருக்கிறாங்க, ப்ரொஃபஸர் செலெக்ஷன்ஸில் வித்துகளில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் போய் அந்த ரிமார்க்ஸில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களைய அந்த வித்துகள்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டு வித்துகள்ல ரிலீஸ்டு லிஸ்ட்டு விட்டுருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு மேலே இந்த பிரச்சனைலாம் நீங்கள் சோசியல் மீடியாவில் எங்கேயும் வராதுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அஃபீஷியல் வெப்சைட்டில், டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டில் டெய்லியும் 2 டைம் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு 2 வாரத்தில் எப்போ வேணாலும் செலெக்ஷன் லிஸ்ட் விடுவாங்க. பெருசாக ஒன்றும் இருக்காது, கம்மி கேண்டிடேட்ஸ் தான். அதனால் சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட் விடுவாங்க. அதனால் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. வித்துகளில் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை. வந்துருச்சுன்னா ரிமார்க்ஸ் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களை எலிஜிபிள்னு சொல்லிட்டு அந்த வித்துகள்லேருந்து ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் கவுன்சிலிங்கில் வந்து கலந்துக்கலாம். இருந்தாலுமே அவங்க இன்னுமே ஒரு கூடுதலாக ஒரு வாய்ப்பு என்ன கொடுப்பாங்கன்னா, உங்களுக்கோசரம் ஒரு போஸ்டிங்கை நிற்க வச்சுருப்பாங்க. அது ரொம்ப நாள் கிடையாதுங்க, கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் தான் வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் பயந்துக்காதீங்க, உங்களுக்கு டைம் இருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க,
இந்த trb official வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டெய்லியும் டிஆர்பியோட அப்டேட்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ பிரச்சனை கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் trb official வெப்சைட்டை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. டெய்லி 2 டைம்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நியூஸ் உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் பண்ணுறதுக்கு சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you friends.